கும்பகோணம் அருகே அத்தியூர் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே அத்தியூர் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினையொட்டி நேற்று 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கின. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று நிறைவாக மகா பூர்ணாகுதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்களவாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனைத் தொடர்ந்து ஒரே நேரத்தில் ஸ்ரீ வீரனார் ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வர தெய்வங்களுக்கு மற்ற பரிவார தெய்வங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதில் இந்திய தேசிய காங்கிரஸ் விவசாய பிரிவு மாநில பொறுப்பாளர் OVK Venkatesh, மாவட்ட தலைவர் கிருஷ்ணசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாண்மைகள், பஞ்சாயத்தார்கள், கிராமவாசிகள் மற்றும் அனைத்து குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.